Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் செயற்பாட்டாளர், திராவிட இயக்க சிந்தனையாளர் Vallam basheer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
l murugan ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, RSS தான் அதிமுகவை இயக்குது அப்படின்னு விஜய் சொன்னதுக்கு அதுல என்ன தப்பு? நூற்றாண்டு கண்ட இயக்கம் RSS, அது அதிமுகவை வழிநடத்தினா என்ன தவறுங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதற்கு அதிமுக தலைமையிலிருந்து எந்த பதிலும் வரல. ஒரு போயஸ் தோட்டம் லாய்ட்ஸ் காலனியில் உள்ள ஆபீஸையே நாங்க நாக்பூர் தான் இயக்குறோம்னு ரொம்ப வெளிப்படையா l murugan சொன்ன மாதிரியான ஒரு பேச்சு. ஆனால் செல்லூர் ராஜு வந்து நாங்க யாருக்கும் அடிமை இல்லை, எங்களுக்கு யாரும் அடிமை இல்லை அப்படின்னு ஒரு நாசுக்கா ஒரு பதில சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இதை எப்படி இந்த விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும்? ரொம்ப ஓப்பனா நீங்க என்னையா சொல்றது, ஆமாயா ஏடிஎம்கே எங்களுடைய பப்பட்டு தான் அப்படின்னு அவங்க ரொம்ப வெளிப்படையாவே சொல்றாங்களா? இதை எப்படி அதிமுக தொண்டர்கள் எதிர்கொள்வாங்க? இதை எப்படி புரிஞ்சுக்கணும் நம்ம?
இதுவரை பாரதிய ஜனதா கட்சி அதிமுக என்கின்ற இயக்கத்தை தின்று செரித்து விடும் என்று நம்மை போன்றவர்கள் கவலைப்பட்ட காலம் என்பது இருந்தது. இப்போது அதிமுகவுக்கு அந்த கவலை இல்லை என்பதை அதிமுகவில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளினுடைய ஒவ்வொருவருடைய நகர்வுகளும் sp velumani இல் துவக்கி நீங்கள் edappadi பழனிசாமி வரை எல்லா அதிமுக நிர்வாகிகளினுடைய நகர்வுகளும் அதை பற்றிய கவலை இல்லை என்றுதான் இருந்தது. இப்போது என்ன நிலைமை என்று சொன்னால், RSS தான் வழிநடத்துகிறது அதிமுகவை, அதில் என்ன தவறு என்கிற கருத்தின் மூலமாக ஆம் நாங்கள் அதிமுகவை கைப்பற்றி விட்டோம் என்கிற செய்தியை பட்டவர்த்தனமாக ஒன்றிய அமைச்சராக இருக்கிற l murugan முன்வைக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய ஆபத்தான சூழலுக்கு அதிமுக வந்து சேர்ந்திருக்கிறது என்பதைத்தான் உணர்த்துகிறது. தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் என்பது அரை நூற்றாண்டு காலமாக இரண்டு திராவிட இயக்கத்திடமும் தான் உருண்டோடி வந்திருக்கின்றன. திராவிட இயக்கம் என்று சொன்னாலே அது அதிமுக திமுக என்கின்ற இந்த ரெண்டு கட்சிகள் தான் பிரதானம் என்கிற அந்த நிலையில் இருந்துதான் ஒவ்வொரு முறையும் இந்த அரசியல் நகர்வுகள் நடந்தேறி இருக்கின்றன. ஆனால் இப்பொழுது முதல் முறையாக அதிமுகவினுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவினுடைய இடத்துக்கு வந்து சேர்ந்து விடுவோம் என்கிற ஒரு கனவிலேயே அவர்களுடைய அரசியல் நகர்வுகள் இருக்கிறது. அதற்குண்டான எல்லா வேலைகளையும், அந்த கனவை நினைவாக்கிக் கொள்வதற்கு என்ன செய்ய முடியுமோ, அவற்றை நிறைவேற்றுவதற்கு என்ன செய்ய முடியுமோ அத்தனை வேலைகளையும் பாரதிய ஜனதா கட்சி செய்து முடித்து விட்டது. நீங்க edappadi பழனிசாமியினுடைய நகர்வுகளை பார்த்தாலே நன்றாக தெரியும். ஒரு இடத்தில் கூட நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைக்குள் செல்லவில்லை என்கிற எந்த விதமான நகர்வுகளையும் அவர் முன்னெடுக்கவே இல்லை. பாரதிய ஜனதா கட்சி ஒரு புறத்திலே அதிமுகவை உள்வாங்கி கொண்டு அரசியல் களத்தில் தேர்தல் களத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் வெளிப்படையாக பார்க்கிறோம். அதற்கான எல்லா முன்னெடுப்புகளையும் அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை முன்னெடுத்திருக்கிறது.
அதனுடைய ஒரு சம்பவம் தான் நயினார் நாகேந்திரன் அவர்களை தலைவராக நியமனம் செய்தது. நயினார் நாகேந்திரனுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு நல்ல ரேப்போ இருக்கு, அதிமுக நிர்வாகிகளுக்குள்ள நயினார் நாகேந்திரன் ஊடுருவிட முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கடந்த காலத்தினுடைய கணக்குகள். amitsha வினுடைய கணக்கு என்ன அப்படின்னு சொன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சின்னு சொன்னாலே இயல்பாகவே நிதிஷ்குமார் என்ன நிலைமைக்கு இன்னைக்கு ஆளாகி இருக்கிறாரோ அதே நிலைமைக்கு edappadi பழனிசாமி அதிமுகவும் ஆளாகுவாங்க. அதை வைத்துக்கொண்டு ஒரு எமர்ஜிங் ஃபோர்ஸா பாரதிய ஜனதா கட்சியை நகர்த்தி செல்லலாம், பாரதிய ஜனதா கட்சியை ஒரு மாற்று அணியை போல கட்டியமைச்சிடலாம் அப்படின்னு amitsha வந்து கருதுறாரு. ஆனா இதற்கு யார் பதிலளிக்கணும்னு சொன்னா அதிமுகவினுடைய தரப்பு தான் பதிலளிக்கணும். edappadi பழனிசாமி சலனமே இல்லாமல் இருக்கிறார். அப்போ edappadi பழனிசாமியினுடைய பிடி பாரதிய ஜனதா கட்சி இடத்துல இருக்கு. அதனால பாரதிய ஜனதா கட்சி ஆட்டுவிப்பதற்கெல்லாம் ஆடுவதற்கு edappadi பழனிசாமி தயாராகி இருக்கிறார் என்பதைத்தான் அவருடைய இந்த கனத்த மௌனம் இருக்குல்ல, அந்த மௌனம் வந்து உணர்த்தி கொண்டே இருக்கு. ஒண்ணு வேணாம் சார், நீங்க ஜெயலலிதா அம்மையார் இன்றைக்கு இருந்திருப்பாரே ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி என்று எங்காவது பேசி இருக்க முடியுமா? அப்படி ஒரு குரல் எழுந்திருக்குமா? சரி, அது கூட வேண்டாம். முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு கேட்கிறப்ப அதிமுகவிலிருந்து ஒருவருங்கிற குரல் வந்தது இல்ல, அந்த குரலே ஒரு தலைமை இல்லை அதிமுகவில் என்பதை சொல்லாமல் மக்களுக்கு வேறு ஒரு செய்தியை சொல்கிற குரல் தான். அப்ப edappadi பழனிசாமி இல்லையா? edappadi பழனிசாமி தானே ஜெனரல் செக்ரட்டரி ஆஃப் AIADMK. அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி தான். இது வரைக்கும் அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர்கள் தான் முதலமைச்சர்களாக வந்திருக்கிறார்கள். ஏன் சசிகலா அம்மையார் பொதுச் செயலாளர் ஆனதற்கு பிறகுதான் முதலமைச்சராக உரிமை கோரி ஆளுநரை சந்திச்சு சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவு எனக்கு இருக்குன்னு தெரிவிச்சாங்க. அப்போ இதுவரைக்கும் அதிமுகவில் பின்பற்றி வந்திருக்கிற அந்த நடைமுறை முதல் முறையாக தகர்க்கப்படுமா அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வு அதிமுகவுக்குள்ளேயே எழுதில்ல. அந்த கொஸ்டின் மார்க் வந்துருச்சுல்ல அதிமுக தொண்டர்களுக்குள்ளேயே. அதுவே ஒரு உளவியல் சிக்கலை அதிமுகவுக்குள்ள ஏற்படுத்துவதற்கான பணி என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். மொத்தத்தில் அவர்களினுடைய எண்ண ஓட்டம் என்ன என்பதை வெளிப்படையாக பேசுகிற அளவுக்கு அதிமுக ஒரு பெரிய ஸ்பேஸை கொடுத்துட்டாங்க. இப்ப கூட எதிர்வினையாற்றலையே. l murugan உடைய கருத்து யாருடைய கருத்து? பாரதிய ஜனதா கட்சியினுடைய கருத்து. நீங்க l murugan உடைய கருத்தை தனிப்பட்ட கருத்துன்னு கடந்துருவீங்கன்னா அவர் ஒன்றிய அமைச்சர் என்கிற நிலையிலிருந்து பேசி இருக்கிறாருங்கிறத நீங்க கடக்கவே முடியாது. அப்ப அவர் பேசி எவ்வளவு நாளாச்சு? 24 மணி நேரம் கடந்துருச்சு. அதிமுக ஃபயர் மாதிரி இதுல ரியாக்ட் பண்ணிருக்க வேண்டாமா? இல்லைங்க, எப்படிங்க நீங்க சொல்ல முடியும்? RSSக்கும் எங்களுக்கும் என்னங்க உறவு? நாங்கள் அண்ணாவினுடைய பெயரால் இயக்கத்தை நடத்துகிறோம். RSS சித்தாந்தத்தை நாங்கள் 100 விழுக்காடு நீங்க பாரதிய ஜனதாவோடு கூட்டு வச்சு கூட போங்க. அதான் நீங்க சொல்லிட்டீங்கல்ல, பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் உறுதியாக இருக்கிறோம்னு நீங்க சொல்லிட்டீங்க, அதுல ஒண்ணும் உங்களுக்கு சந்தேகம் இல்லை. அப்போ பாரதிய ஜனதா கட்சி என்கிற ஒரு அரசியல் கட்சி, அந்த அரசியல் கட்சியோடு கூட்டணி வைத்தீர்கள் என்கிற அந்த கான்செப்டுக்குள்ள வந்தா கூட RSS யாரு சார்? உங்களுக்கும் RSSக்கும் என்ன உறவு? RSS கொள்கை கோட்பாடுகளை அதிமுக ஏற்றுக்கொண்டு விட்டதா? அல்லது RSS காட்டுகிற தலைவர் தான் அஇஅதிமுகவினுடைய தலைமை பொறுப்புக்கு வர முடியுமா? இதுவரை RSS வழிகாட்டுதல் படிதான் அதிமுக இயங்கி இருக்கா? இப்படி பல்வேறு கேள்விகள் இருக்குல்ல. இந்த கேள்விக்குள்ளெல்லாம் நீங்க போய் பாத்தீங்கன்னு சொன்னா அஇஅதிமுக என்கிற திராவிட இயக்கம் அடியோடு சிதைந்து போயிடுச்சு. அது சிதைந்து போகிறதற்கான சாட்சிகள் தான் இப்போது l murugan போன்றவர்கள் பேசுகிற பேச்சுக்கள். வெளிப்படையான கருத்து, எல்முருகனுடைய கருத்து. ஆமா, RSS தான் அதிமுகவை இயக்குதுன்னு சொன்னதன் மூலமாக முழுமையாக அதிமுகவை அவர்கள் வாரி அணைத்து கொண்டார்கள். நான் வாரி அணைச்சுக்கிட்டாங்கன்னு கூட ரொம்ப நயத்தகு நாகரிகத்தோடு சொல்றேன். தின்று செரித்து விட்டார்கள் அதிமுக. அதிமுகன்ற பார்ட்டி நோ மோர் அப்படிங்கிற நிலைமைக்கு அதிமுகவை கொண்டு வந்து சேர்க்கிறார்கள் இந்த 2026 தேர்தலுக்குள்ள. நீங்க ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. 234 இடங்கள்ல நீங்க 134 இடங்கள் நெல்லுங்க, நாங்க 100 இடங்கள்ல நிக்கிறோம்னு பாரதிய ஜனதா கட்சி சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதை நோக்கிய பயணத்தை தான் இப்போது பாரதிய ஜனதா கட்சி மேற்கொண்டு வருவதாகத்தான் நான் உணர்றேன்.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி 134 100 சீட்டு பாஜக தமிழ்நாட்டுல நின்னா ரிசல்ட் அப்பயே தெரிஞ்சிருமே. அப்ப திமுகவுடைய வெற்றி கணக்கு 101ல இருந்து தானே தொடங்கும், 1ல இருந்து தொடங்க வேண்டிய அவசியம் இல்லையே. 101ல இருந்து திமுக கூட்டணியுடைய வெற்றி தொடங்குதுன்னு அர்த்தமாயிருமே.
இல்ல, அப்ப உங்களுக்கு என்னன்னா வெற்றி தோல்வி என்பதை கடந்து இங்க இன்னொரு விஷயம் பேசு பொருளாகுது. அதிமுக ஒரு வெற்றிடத்தை உருவாக்கிருச்சு. அந்த வெற்றிடத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்து சேர்ந்துருச்சுங்கிற அந்த சினாரியோ இருக்குல்ல, அந்த தமிழ்நாட்டு சூழலில் உருவாக்கப்படுகிற கருத்துருவாக்கம் இருக்குல்ல, அதுவே பாரதிய ஜனதா கட்சிக்கு வெற்றின்னு நான் சொல்றேன். நீங்க சட்டமன்ற உறுப்பினர்களை பிரதிநிதித்துவ அடிப்படையில் பெறுவது மட்டும்தான் அவர்களுக்கு வெற்றி என்று கருதிவிடக் கூடாது. வரலாற்றில் முதல் முறையாக இரண்டு மிகப்பெரிய கட்சியில் ஒரு பெரிய கட்சியை கையில் வைத்துக் கொண்டு 100 இடங்களில் தமிழ்நாட்டில் போட்டியிடுவது என்பது இருக்குல்ல, அதுவே அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி தானே. அப்ப இந்த தேர்தல்ல 100 சீட்டுன்னா அப்ப அடுத்த தேர்தல்ல பாஜக தலைமையிலான கூட்டு தானே. இதை நோக்கி தானே பாஜக அதிமுகவை இட்டு செல்லுது. அதிமுகவை கபலீகரம் செய்யறதுன்னா என்ன சார்?
edappadi பழனிசாமியை தூக்கிட்டு எச் ராஜாவை கொண்டு போய் பொதுச் செயலாளரா போடுறதா? இல்ல, அதிமுக என்கிற இயக்கத்தை அப்படியே அந்த இயக்கத்தினுடைய லேபிள்லயே வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பாஜக கைப்பற்றி கொள்வதுதான். பாஜக கைப்பற்றியது கடந்த காலத்துல எப்படி நடந்திருக்கு? ஒவ்வொரு முறையும் எப்படி நடந்திருக்கு? ஏக்நாத் ஷிண்டே என்ன நிலைமைக்கு ஆளானாரு? நிதிஷ்குமார் இன்னைக்கு எப்படி பரிதவிச்சுக்கிட்டு இருக்காரு? ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாநிலத்திலும் கூட்டணி அமைகிற போது அந்த கூட்டணியினுடைய கட்சிகள் எப்படி அதிமுக போன்ற இயக்கங்களை தன்வயப்படுத்திக் கொள்ளுது பாரதிய ஜனதா கட்சிங்கிறத நாம வந்து வரலாற்று பூர்வமாகவே உணர்ந்திருக்கிறோமா இல்லையா? அதிலும் குறிப்பா இந்த modi யினுடைய 2 டேர்ம் முடிச்சுட்டு 3வது டேர்ம் இப்ப வந்திருக்காருல்ல, இப்ப ஏறக்குறைய 11 ஆண்டுகளை நிறைவு செய்தார். 12வது ஆண்டு வெற்றிகரமான பயணத்தை மேற்கொள்றார். இப்ப இந்த 12 ஆண்டு கால பயணத்தில் எத்தனை மாநில கட்சிகள் பாரதிய ஜனதா கட்சியால் கபலீகரம் செய்யப்பட்டிருக்கு? அதிலும் யாரு கபலீகரம் செய்யப்பட்ட கட்சிகள் எல்லாம்? பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்த கட்சிகள்னா அது வேறு, பாரதிய ஜனதா கட்சியை ஆதரித்த கட்சிகள், பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருந்த கட்சிகள். அப்ப கூட்டணியில் இருந்த கட்சிகளையே தான் பாரதிய ஜனதா கட்சி பதம் பார்க்கும் அப்படின்னு சொன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கம் என்ன? தேர்தல் வெற்றி அல்ல, மாறாக ஒரு லீடிங் ஃபோர்ஸ் நாங்க தான் அப்படிங்கிற அந்த அஜெண்டாவுக்குள்ள. சார், பீகார்ல யாருக்கு சார் அரசியல்? ஒரு பக்கம் ராம்விலாஸ் பாஸ்வான், இன்னொரு பக்கம் லாலு, இன்னொரு பக்கம் நிதிஷ்குமார், இப்படிதானே சார் அரசியல் இருந்துச்சு. பாஜகவுக்கு ரோல் இருக்கா சார் அங்க? பீகார் அரசியல்ல பாஜகவுக்கு ரோல் இருந்ததா? இப்ப துணை முதலமைச்சர் பாஜக. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல பாஜக தான் முடிவெடுக்கிற இடத்தில் இருக்கு. நிதிஷ்குமார் முடிவெடுக்கிற இடத்துல இருக்காரா? ராம்விலாஸ் பாஸ்வானுக்கு பிறகு அவருடைய மகன் சிராக் பாஸ்வான் இன்னைக்கு முடிவெடுக்கிற இடத்துல இருக்காரா? அவரே தனித்து நின்னா வெறுமனே நிதிஷ்குமார் போட்டியிடுகிற இடங்களில் மட்டும் தனித்து நிற்கணுங்கிற அஜெண்டாவே பாஜக தானே கொடுத்து அனுப்புது. அப்ப நீங்க வந்து மாநில கட்சிகளை, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி காலூன முடியாத மாநிலங்களில் இருக்கக்கூடிய கட்சிகளை பாரதிய ஜனதா கட்சி என்ன செஞ்சிருக்கு, அதை தானே நீங்க வந்து ட்ராக் ரெக்கார்டா எடுத்து பார்க்க வேண்டியிருக்கு. அந்த அடிப்படையில் பார்த்தால் தேர்தல் கணக்கல்ல. நீங்க கேட்டீங்கல்ல 100ன்னா அப்ப 101ல இருந்து தானே தொடங்குது. சரியான வாதம் தான் அது. 100 என்று சொன்னால் 100ம் படுதோல்வியை தழுவுகிறது தான், அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா நீங்க இந்த 100ன்றத வெறும் தேர்தல் எண்ணிக்கைன்னு பார்க்க கூடாது. 2026 அல்ல கணக்கு, அதை தாண்டிய பாரதிய ஜனதா கட்சியை கட்டமைக்க வேண்டும் என்கிற கணக்கு. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு அங்கீகாரம், மாற்று சக்தி என்கிற அந்த அங்கீகாரம், திமுக விசஸ் பாஜக என்கிற அந்த அரசியல் சினாரியோவை செட் பண்றது இருக்குல்ல, இதுதான் அஜெண்டா. அந்த அஜெண்டாவுக்கு இப்போது அதிமுகவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி sp velumani போன்றவர்கள்லாம் ஆல்ரெடி ஒரு பாஜக நபராகவே மாறிட்டாங்க, அப்படிதான் பார்க்கணும். இப்ப செல்லூர் ராஜு போன்றவங்க ஏதோ இயல்பா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா edappadi போன்றவர்கள் அமைதியா இருக்கிறாங்க. sp velumani போன்றவர்கள்லாம் RSS மாநாட்டில் கலந்து கொள்கிற அளவுக்கு ஏற்கனவே போயிட்டாங்க, அப்படிதானே? அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க.
அதாவது ராஜேந்திர பாலாஜி இந்த தேர்தலுக்கும் முந்தைய தேர்தல் 2021 தேர்தலில் பாஜக கூட்டணியில இருக்கும்போது ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தாரு. முஸ்லீம்கள் எல்லாம் பாகிஸ்தானுக்கு தான் போகணும், முஸ்லீம்கள் எல்லாம் ஆன்டி சோசியல் எலமெண்ட்ஸ் இப்படிங்கிற கருத்து இருக்குல்ல, இது அதிமுகவுக்குள்ள இருந்து கொண்டு ஒருவரால் இப்படி பேச முடியுமா? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். அதிமுக என்கிற இயக்கம் எப்படிப்பட்ட கட்டமைப்பாக இருந்தது? கொள்கை கோட்பாடுங்கிறது அதிமுகவுக்குள்ள இல்லைன்றது யதார்த்தமான உண்மை, அதுல ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா அதிமுகவும் ஒரு சரிநிகர் திராவிட இயக்கம், சமூக நீதியை பாதுகாத்த இயக்கம், தமிழ்நாட்டினுடைய தன்மைக்கு ஏற்ப அரசியல் செய்திருக்கிற இயக்கம். அந்த கட்சிக்குள்ள இருந்து கொண்டு ஒருவர் இப்படி பேசிவிட்டு தொடர்ச்சியா அந்த கட்சியில லைம் லைட்லயே இருக்க முடியுது. அவர் ஓரங்கட்டப்பட்டாருன்னா நீங்க வந்து இதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப sp velumani க்கு அந்த மைண்ட் செட் வந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கல்ல, ராஜேந்திர பாலாஜி இப்படி பேசியதற்காக ராஜேந்திர பாலாஜியை தூக்கி எறிகிறது இருக்குல்ல, அப்படி தூக்கி எறிஞ்சிருந்தாலோ அவரை அரசியலிலிருந்து கொஞ்சம் தூரமாக தள்ளி வைத்திருந்தாலோ sp velumani போன்றவர்களுக்கு ஒரு அச்ச உணர்வு வந்திருக்கும். ஆஹா, நம்ம கட்சியினுடைய தன்மை இது இல்ல, இந்த தன்மைக்கு எதிராக நாம பேசுறோம், நாம செயல்படுறோம். என்ன சார், மாநாட்டுல அதிமுக தலைவர்களை கேவலப்படுத்துகிற வேலையை செய்கிறார்கள். அப்போ அவமானப்படுத்துகிற வேலையை செய்கிறார்கள் என்று தெரிந்ததற்கு பிறகும் அந்த மாநாட்டுக்குள் உட்கார்ந்து இருக்கிறார்களே அதிமுகவினர். அப்ப அதிமுகவினருக்கு என்ன உணர்வு இருக்கிறது? உங்களுக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் சார்ந்த மனநிலையும் இல்லை, உங்களை ஆளாக்கிய தலைவர்களை இழிவுபடுத்துகிற போது அதை எதிர்க்கிற அந்த மனநிலையும் இல்லை, திராவிட இயக்கத்தினுடைய நீட்சியாக செயல்படணும்ன்ற அந்த எண்ண ஓட்டமும் இல்லை. அப்ப எதுக்காக நீங்க இயக்கம் நடத்துறீங்கன்னா வெறும் அதிகார பசிக்காக ஒரு இயக்கத்தை நடத்துறீங்க, உங்களை தற்காத்துக் கொள்வதற்காக ஒரு இயக்கத்துக்குள்ள இருக்கீங்க. அப்ப என்ன உங்களுக்கு பெரிய முரண்பாடு? RSS குள்ள நீங்க போய் நிக்கிறதுலயோ இல்ல உங்களுக்குள் RSS உணர்வு வர்றதுலயோ என்ன பெரிய இடர்பாடு வந்துடும் நீங்க நினைக்கிறீங்க? ஒரு இடர்பாடும் கிடையாது. அதுதான் sp velumani மாதிரியான ஆட்களுக்கு வந்தது. அந்த உணர்வின் காரணமாகத்தான் அதிமுக சிதலமடைஞ்சு போச்சு. அதிமுக கொள்கை கூடாரமாக இருந்திருந்தா இவ்வளவு பெரிய சிதைவு அதிமுகவுக்கு ஏற்பட்டிருக்காதுல்ல. அதிமுகவுக்குள் பிளவு சார், அணிகள் இருக்கு சார், அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்லை சார். ஆனா சித்தாந்த தெளிவு இல்லாமல் கொள்கையிலே அவர்கள் உறுதியாக இல்லாமல், கொள்கை கோட்பாடே இல்லாமல், தத்துவத்தை தாங்கி நிற்காமல் ஒரு பயணத்தை மேற்கொண்டுட்டாங்கல்ல, அது ஒரு பிம்ப அரசியலாகவே இருந்ததுன்றதுதான் யதார்த்தமான உண்மை. அதாவது நக்கி பிழைப்பதற்கு கால்கள் தேவை என்கிற அந்த நிலைதான். ஒண்ணு அது ஜெயலலிதா காலா இருக்கலாம், இல்ல அம்மையார் சசிகலாவினுடைய காலாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா amitsha வினுடைய காலாக இருக்கலாம். இப்ப ஓ பன்னீர்செல்வம் கோச்சுக்கிட்டு வெளில வந்துட்டார்ல, என்ன முரண்பாடு? தமிழ்நாட்டினுடைய நலனில் அக்கறை செலுத்தல நீங்கன்றதா? இல்ல தமிழ்நாட்டுக்கு எதிராக தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற போக்கை ஒன்றிய அரசு கையில எடுக்கிறதா? எனக்கு பார்க்க நீங்க அனுமதி கொடுக்கல, என்ன நீங்க கூட்டணி கட்சியா கன்சிடர் பண்ணல, edappadi பழனிசாமியை பார்த்துக்கிட்டு என்ன வந்து நீங்க கைவிட்டுட்டீங்க, அப்ப நான் ஏன் உங்க கூட இருக்கணும்ன்ற பர்சனல் அஜெண்டா தானே தவிர கொள்கை முரண்பாடு இல்லை. ஆனா நமக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது என்ன, modi பார்க்க விடலன்றதுக்காக modi எதிர்த்து பேசுறோமா? amitshaட்ட நான் ஒரு வேண்டுகோள் வச்சேன், எனக்கு ரெக்கமெண்டேஷனுக்கு amitsha லெட்டர் கொடுக்கலன்றது அதல்ல, இது சித்தாந்த அரசியல். என் கொள்கைக்கு நீ நேர் எதிர் நிலைப்பாட்டை எடுக்கிற, என்னுடைய சித்தாந்தத்துக்கு நேர் எதிர் சித்தாந்தத்துல நீ நிக்கிற, என்னுடைய சமூக நீதிக்கு நீ வேட்டு வைக்கிற வேலையை செய்யற, அதனால உன்னை எதிர்க்க வேண்டிய கட்டாய களத்துல நாங்க நிற்கிறோம். அதற்காக சர்வபதி தியாகத்துக்கும் தயாராகவே நிற்கிறோம். ஆனா அங்க அப்படி இல்லை. அதனாலதான் கொஞ்சம் கொஞ்சமாக RSS all ஊடுருவ முடிஞ்சது. l murugan போன்றவர்களால் வெளிப்படையாக இப்படி கருத்து பேச முடிஞ்சு. திமுகவை இயக்கியது RSS தான். RSS இயக்குவதில் என்ன தவறு? எல்முருகனை பேச சொல்லுங்க. எல்முருகனுக்கு அதை விட பெரிய நெருக்கடியை வேறு எவரும் ஏற்படுத்த முடியாத அளவுக்கு நெருக்கடி உண்டாகிவிடும். அந்த கருத்தை அவர் வாபஸ் வாங்கிட்டு தான் தமிழ்நாட்டுல அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு நான் நகர முடியுங்கிற ஒரு சூழலை திமுக உருவாக்கிடுவாங்க. ஏன்னா அது இன்னும் கொள்கை தணலில் தன்னை தத்தம் செய்து கொண்டே இருக்கிற இயக்கமாக இருக்கு. அந்த கொள்கை உலைகளத்தில் தன்னை வார்ப்பித்துக்கிட்டே இருக்கு. ஆனா இங்க அப்படி இல்லை, எல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்ப அந்த இயக்கத்தை பார்த்து எல்லாவற்றையும் பேச முடிகிறது, மனம் போன போக்கில் கருத்து தெரிவிக்க முடிகிறது. அதற்கு அவர்களால் எதிர்வினை ஆற்ற முடியலையே. ஒரு சின்ன எதிர்வினை ஆற்றி இருந்தா என்னங்க பெரிய கூட்டணி? இப்ப பாஜக கூட்டணியால என்ன நன்மை விளைஞ்சிருச்சு? பாஜக கூட்டணியை நீங்க கையில வச்சுட்டு என்ன தேர்தல்ல நீங்க சாதிக்க போறீங்க? எதற்காக இவ்வளவு தடுமாற்றங்கள் அதிமுகவுக்குள்ள வருது? ஒரு நிலைப்பாடை எடுங்க. என்ன நிலைப்பாடை நீங்க எடுக்க போறீங்கிறத முடிவு செய்யுங்க. அப்பதானே நீங்க அதிமுகவை காப்பாத்துறதுக்கான வேலையை செய்யறீங்கிறது நம்பிக்கையாவது அதிமுக தொண்டனுக்கு, மக்களுக்கு நம்பிக்கை இல்லைங்க, அதிமுக தொண்டனுக்கு நம்பிக்கை வரணும்ல. அந்த நம்பிக்கையை பெறுவதற்கு கூட இவர்கள் தயாராக இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இப்ப அதிமுக தொண்டர்கள் இதையெல்லாம் புரிந்து கொள்கின்ற நிலையில் இருக்கிறாங்களா? இல்ல எப்படியாவது நம்ம கட்சியை மேல பாஜக ஆட்சியில இருக்கு, அந்த அதிகாரத்தோட நெருக்கமா இருந்தா போதும் தொண்டர்கள் எதுவும் அப்படி நினைக்கிறாங்களா?
இல்ல, அதிமுக தொண்டர்களுடைய மனநிலை வந்து என்டையர்லி டிஃபரெண்டா இருக்கு. என்னன்னா, தலைமை எடுக்கிற முடிவு சரியில்லைங்கிற அதிருப்தி ஒரு பக்கம், இன்னொன்னு தன்னுடைய கட்சி நிலை குலைந்து போய் கிடக்கிறத அதிமுக தொண்டன் கண்ணீரோடு பார்க்கலாம். அதிமுகவினுடைய தொண்டர்கள் இந்த இயக்கம் இப்படி கபலீகரம் செய்யப்பட்டுச்சேன்ற கவலை தோய்ந்த முகங்களோடு தான் தென்படுறாங்க. இப்ப ஒரு பயணத்தை மேற்கொண்டார் சார் edappadi பழனிசாமி, எந்த இடத்திலும் உற்சாகம் இல்லை சார் அதிமுக தொண்டர்களிடத்துல. இப்ப அதிமுக தொண்டர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கு? edappadi பழனிசாமி எடுத்திருக்கிற முடிவு தவறான முடிவு, edappadi பழனிசாமி இவ்வளவு சீக்கிரமாக போய் பாஜக கூட்டணியில அகாமடேட் ஆயிருக்க கூடாது, அகாமடேட் ஆனதினுடைய விளைவுதான் நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக பாஜக தின்று சிரிக்கிறதுங்கிற அந்த ஒரு வேதனை உணர்வு இருக்குல்ல. அவன் அம்மா காலத்துல கட்சி எப்படி இருந்துச்சு, புரட்சி தலைவர் காலத்துல கட்சி எப்படி இருந்தது, நம்ம கட்சிக்கென்று ஒரு மதிப்பு இருந்தது. இப்ப 5 ஆண்டு கால ஆட்சியை நிறைவு செய்திருக்கிறாரு மு க ஸ்டாலின், திமுக ஆட்சியை நிறைவு செய்திருக்கு. இந்த நேரத்துல இந்த கட்சி எவ்வளவு பெரிய முக்கியத்துவத்தை பெற்றிருக்கணும், ஆனா பெற்றிருக்கா? அதற்கு காரணம் என்ன? பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணிக்கு போறோம்ன்ற முடிவை இந்த சமீப நாட்கள்ல எடுக்காம இருந்திருந்தா நிச்சயமாக ஒரு எழுச்சி அந்த கட்சிக்குள் தென்பட்டிருக்கும். அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்துக்கு இடமே இல்லை, நிச்சயமாக தென்பட்டிருக்கும். அந்த எழுச்சியை பயன்படுத்தி கொண்டு தேர்தல் களத்துக்கு வந்திருக்கலாம். இப்ப அதை இழந்துட்டாங்கல்ல. அப்ப அதிமுக தொண்டை இந்த பொலிட்டிக்கல் கால்குலேஷனை பார்ப்பாங்கல்ல சார். ஒரு கட்சியும் கூட்டணிக்கு வரல, கிட்டத்தட்ட 8 ஆண்டு காலம் கூட்டணி இல்லாமலேயே நகரணும். பெரிய கட்சி வரும்னு சொல்றாங்க, வரமாட்டேங்குது. தேர்தலில் வெற்றி கிடைக்கும்ன்றாங்க, கிடைக்க மாட்டேங்குது. கட்சி ஒன்றுபட்டு செயல்படும்னு சொல்றாங்க, செயல்பட மாட்டேங்குது. அப்ப எதுவுமே இல்லையே, எது கேட்டாலும் இல்ல, கூட்டணி இல்ல, கட்சி ஒன்றுபட்டு இல்ல, தேர்தல் வெற்றி இல்ல, இல்ல இல்ல இல்லைன்னு எல்லாமே இல்லையா இருக்கும்போது இந்த கூட்டணியும் அதை விட மிகப்பெரிய சிதைவை அதிமுக கூட்டத்துக்குள் ஏற்படுத்துது. அதிமுக தொண்டர்கள்ட்ட ஏற்படுத்த தொண்டர் ரத்த கண்ணீர் வடிகிறான் சார். தொண்டர்களுடைய மனநிலை மிகுந்த சோர்வுக்குள்ளாகி இருக்கு. அதனாலதான் அந்த அதிமுக என்கிற அந்த இயக்கத்தினுடைய கட்டமைப்பே முழுவதுமாக சிதலமடைந்து போய் கிடக்கு. நீங்க ஏறக்குறைய 63,320 பூத்ஸ் BLA 2, திமுக BLA 2ல 63,320 பேரு பூத்துக்கு ஏஜென்ட் BLA 2 போட்டாங்க. அதுக்கு ட்ரைனிங் கிளாஸஸ் பண்ணிட்டாங்க. என்ன நடத்தணும், தேர்தலை எப்படி கண்டெஸ்ட் பண்ணணும். அதிமுகவுக்குள்ள என்ன நடந்தது? BLA 2 போட்டீங்களா? அவங்களுக்கு தேர்தலை எப்படி எதிர்கொள்ளணும்னு சொல்லிட்டீங்களா? என்னென்ன நடக்க போகுதுங்கிறத ட்ரெயின் பண்ணிட்டீங்களா? இல்லையே. அப்ப அதிமுக எவ்வளவு பெரிய கட்டமைப்பு நீங்க யோசிச்சு பாருங்க. கன்னியாகுமரியிலிருந்து திருத்தணிமலை அடிவாரம் வரை இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்புக்குள்ள நீங்க இன்னும் BLA 2வே போட முடியாம இருக்கீங்க, அதை முழுமையாக செயல்படுத்த முடியாம இருக்கீங்க அப்படின்றது அதிமுக தொஞ்சு போயிருக்குங்கிறது தானே உதாரணம் தானே. இதனாலதானே சார் கபடி விளையாடுது பாஜக. இந்த மனநிலை தொண்டனுக்கு இருக்காதா? தொண்டன் மிகுந்த சோர்வுக்குள்ளாகி இருக்கிறான் என்பதுதான் அதிமுகவில் வெட்ட வெளிச்சமாக தென்படுகிற செய்தி.
ஸோ l murugan இவ்வளவு வெளிப்படையாக சொன்னதுக்கு ஒரு திராவிட கட்சி கடுமையான எதிர்வினையாற்றியிருக்க வேணும். ஆனால் எந்தவித எதிர்வினையும் இல்லாமல் அமைதியாக தலைமையே இருக்கிறது. செல்லூர் ராஜு போன்றவர்கள் பட்டும் படாமல் பேசுகிறார்கள். வேலுமணி போன்றவர்கள் ஏற்கனவே ரகசிய ஒப்பந்தம் செய்து கொண்டது போல அமைதியாக இருக்கிறார்கள். ஸோ இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய திராவிட கட்சியை விழுங்கி கொண்டிருக்கின்றதோ அப்படிங்கிற ஆதங்கமும் ஆவேசமும் உங்கள்கிட்ட இருக்கு. அதற்கு ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்பதற்கான நடைமுறை அரசியல் காரணிகளையும் ரொம்ப விரிவாகவே நீங்க எடுத்து வச்சீங்க. உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த கருத்துக்களை முன்வைத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.